ॐ मूषिकवाहनमोदकहस्त चामलकर्णविलम्बितशूद्रः वामनरूपमहेश्वरपुत्र विघ्नविनायक पाद नमस्ते।
ॐ माधर्मे मदकैटभग्नीं महिषप्राणापहारोद्यमे हेलानिर्मितधूम्रलोचनवते हे चण्डमुण्डार्तिनीं निःशेषकृतरक्तबीजदनदे नित्ये निसुम्पापके शुम्भध्वंसनिसंहारासुतदुरितकं தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. அன்பார்ந்த தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மை அடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் சுபமஸ்து. அந்த சுபமஸ்து என்கின்ற ஆசீர்வாதத்தை கேட்கணுன்றதுக்காகவே யூடியூப்பை தாய்மார்களும் பெரியவர்களும் ஒவ்வொரு வாரமும் அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் வரும்போதெல்லாம் பார்த்து அந்த ஆசீர்வாதம், அந்த சுபமஸ்துன்னு சொல்லுங்க அம்மா உங்கள் வாயால், அந்த ஆசீர்வாதத்தை பெறுகின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் சுபமஸ்து, நலம் உண்டாகட்டும். பொதுவாக மகளிர்களுக்கு பெயரில் லா என்ற எழுத்து, அடுத்தபடியாக தா என்ற எழுத்து முதல் எழுத்து நடுவில் வந்தாலும் ஜெயலக்ஷ்மி நடுவில் லா வருது, தனலக்ஷ்மி தாவண்ணா வருது, லலிதா தா வருகிறது. ஆக பெ பெண்களுக்கு அந்த லாவண்ணாவும் தாவண்ணாவும் அந்த எழுத்துக்கள் வந்தால் உலகம் பூரா பார்க்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் அந்த முதல் எழுத்து டா லாவண்ணாவும் தாவண்ணாவும் வந்தால் பீடத்திற்கு தொடர்பு கொண்டு, அம்மா அந்த வனதுர்கா யாகம் எனக்காக பண்ணுங்க, அதுக்குண்டான நிதியை அனுப்பி வைக்கிறோன்னுட்டு அனுப்பி அந்த வனதுர்கா யாகம் செய்து வாழ்க்கையில் இந்த பெயர் எழுத்துக்கள் உள்ளவங்க எல்லாத்துலேயும் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். எல்லாருக்கும் கொடுக்கறதுலேருந்து ஒரு பரிபாலனம் பண்ணுறதுலேருந்து ஒருத்தருக்கு நல்லது செய்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் டாப். ஆனால் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஒரு நெருப்பாற்றை கடக்கிற மாதிரி இருக்கும் அவர்கள். அதனால் இந்த வனதுர்கா யாகம் செய்து உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்களை நிரந்தரமாக நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அன்பு தாய்மார்களே, பொதுவாக ஆண்டுக்கு ஒரு முறை இரண்டு முறை அடிகளார அடியேனை அழைச்சின்னு போயிட்டு திருச்செந்தூரில் அந்த சிவ பூஜை பண்ணுவாங்க. அந்த சமுத்திரராஜன் மேலே எழுந்து வரக்கூடிய ஆதவன், அந்த ராஜகோபுரம், சிவலிங்கம், ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய அடிகளார், இந்த மூ ஐந்தையும் ஒரு சேர அந்த நேரத்தில் அந்த அதிகாலையில் அந்த சிவபூஜை, சிவலிங்கம் கடல் மண் செய்து அந்த கடல் ஈர கடல் மண்ணிலேயே செஞ்சு அதை பூஜை பண்ணுறது. என்ன இப்போ ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்கனாக்கா அதில் ஒரு அஞ்சு அதிர்ஷ்டசாலிக்கு அது கிடைக்கும் அந்த பாக்கியம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பூஜை எதுக்காக பண்ணுறதுமானா, வாழ்க்கையில் நாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோம், பல இன்னல்கள் நம்மளை விட்டு நிவர்த்தி ஆகணும்னு நினைக்கிறோம், பெரிய பொறுப்புகளை தாங்கி இருக்கிறோம், அந்த பொறுப்புகளுக்கு எந்த விக்னம் இல்லாமல் ஒரு நிரந்தர பாதுகாப்பு, உழைக்கிறோம் தாயே, அதுக்கேற்ற கையில் நிதி இல்லை, அந்த ஐஸ்வர்யம் வர வேண்டும். அந்த ஐஸ்வர்யம் வந்தாலும் வீட்டில், நம்ம தொழிலில், நம்ம ஜாதகத்தில், நம்ம வீட்டில், நம்ம பீரோவில், நம்ம பேங்க்கில் அந்த ஐஸ்வர்யம் தங்க வேண்டும். அதனால் அந்த சிவபூஜைக்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக விருப்பம் உள்ளவர்கள் அதுக்கு தொடர்பு கொண்டு அந்த பூஜைக்கு பதிவு செய்யலாம். அதுக்கு ஒரு பெரிய நிதி கேட்பாங்க. அம்மா நடத்துகிற அந்த உள்ளார ராஜராஜேஸ்வரி அம்பாள் நடத்துகிற அந்த மெட்ரிக் பள்ளிக்கு அந்த குழந்தைகளுடைய கல்வி நலன் கருதி அந்த பள்ளி கட்டடத்துக்காக நிதி கேட்பாங்க. அதை மனமுவந்து அந்த கட்டடத்துக்காக அந்த நிதி தர வேண்டும். அதனால் அவசியம் அந்த பூஜை செய்யும் பொழுது அந்த சிவலிங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ராத்திரியெல்லாம் அந்த கடல் அலை அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கங்காதேவி, அந்த சமுத்திரத்தில் இருக்கிற கங்கை வந்து அந்த சிவலிங்கத்தை அரவணைத்து காலையில் பார்த்தா சமவெளியாக இருக்கணும். அப்போ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எத்தனை கோடி சிரமங்கள், உன்னுடைய பிரார்த்தனை அது எத்தனையுமே சரியாகி ஜெயமாகிவிடும். அவசியம் இது தொடர்பு கொண்டு இதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அதை நேரமும் காலமும் கனிந்து வந்ததுன்னா கண்டிப்பாக அதை செஞ்சிடலாம். நீங்கள் அதுக்கு நேரமும் காலமும் அதை அனுகிரகம் பண்ணணும். அவ இது ஒரு வியாபாரமாகவும் கிடையாது. அந்த அவனருளால் அவன் தாழ் வணங்கி என்பது போல் அங்கே கருவறையில் உட்கார்ந்துட்டுருக்கிற ராஜராஜேஸ்வரி அம்பாள் மனசு வைக்கணும். அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கும் அதுக்கு வேண்டிய நிதியும் அதெல்லாம் அவளே அனுகிரகம் பண்ணுவாள். அப்படி விருப்பம் உள்ளவர்கள் அந்த நேரம் வருந்தும்போது அதை செய்யுங்க. ஒரு நெருப்பாற்றை தாண்டி விடுவீர்கள் முழு முழுசாக. அன்பு தாய்மார்களே, வீட்டில் வறுமை ஒரு பக்கம், அதே மாதிரி வீட்டில் நிம்மதி இல்லை. ஏதாவது ஒரு எளிய ஹோமம் ஏதாவது சொல்லுங்கம்மா பீடத்துக்கு, அதுக்குண்டான நிதி அனுப்புகிறேன். அந்த ஹோமம் செய்த உடனே அந்த ஹோமத்தினுடைய விபூதி அக்னியில் மறுநாள் காலையில் அந்த பூ மாதிரி மலர்ந்திருக்கும். அந்த யாகாக்னியினுடைய சாம்பல், அந்த யாகாக்னியினுடைய விபூதி ஜலிச்சு அழகாக உங்களுக்கு அந்த விபூதியும் அதில் விழக்கூடிய பூர்ணாவதி காசு ஒன்று ரெண்டு காசு, அந்த யாகம் செய்கிறவங்களுக்கு அதை ரெண்டையும் கொரியர் பண்ணுவாங்க. அதுக்கு அந்த யாகம் பண்ணுறதுக்காக ஒரு நிதி அனுப்பணும், அந்த சாமான் வாங்கி அதை பண்ணுறதுக்கு. அப்படி செய்யும் பொழுது வீட்டில் தனம் வரும். அந்த தனமானது வீட்டில் தங்க ஆரம்பித்து விடும். வியாதிகள் உங்களை விட்டு நீங்கிவிடும். கடன்கள் உங்களை விட்டு நீங்கும். வீட்டில் உள்ளவர்கள் அனைத்து விதமான கிரகநிலை சரியில்லை, அனைத்து விதமான பேருக்கும் வீட்டில் ஏழு டிக்கெட் இருக்குது தாயே, எல்லாம் ஒரு ஒரு கிரகமாக இருக்குது. நல்லா படிச்சிருக்கு, இல்லை சரியாக வேலை அமையலை. அம்மா நல்லா படித்து சம்பாதிக்குது, வாழ்க்கை அமையலை, எல்லாம் இருக்குது தாயே, ஒரு சத்தம், குழந்தை சத்தம் கேட்கல, ஏதோ வருஷத்துக்கு ரெண்டு தடவை வாடகை வீடு மாறிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றாங்க. அந்த வீட்டில் அனைத்து விதமான கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். இந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகி நல்லது நடக்கும். சுபம் கைகூடி வரும். வாரிசு பாக்கியம் உண்டாகும். சொந்த இல்லம் உங்களுக்கு கைகூடி வரும். தொழில் லாபம் உண்டாகும். பதவி உயர்வு உண்டாகும். பன்னாட்டு நிறுவன பதவி நகரப்பகுதியில் அழைப்பில் உங்களுக்கு கிடைத்துவிடும். குடும்பத்தை ஆட்டி படைக்கக்கூடிய தீய டைம், கெட்ட நேரம் அது நிவர்த்தியாகும். குலதெய்வம் வந்து வாசம் செய்யும். பல ஆண்டுகளாக பிள்ளைகள் செட்டில் ஆகலையே இப்போ சொன்னனே, அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் இப்போ செட்டில் ஆவாங்க இந்த வருஷம். இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? ஒரு யாகம் பீடத்தில் ராஜராஜேஸ்வரி யாகம் சொல்கிறீங்களேம்மா, அதை பண்ணுங்கம்மா.
அந்த யாக சாம்பலும் அந்த யாக காசும் வாங்கி வாசல்லையோ பீரோலையோ வைக்கணும். இத்தனை வரங்களும் கைகூடி வரும். அன்னை பராசக்திக்கும் சித்தர்களுக்கும் நடந்த சம்பாஷணையில் இந்த யாக சாம்பலும் அந்த யாகத்தில் விழக்கூடிய பூர்ணாகதி அந்த நாணயம் அதை வாங்கி பீரோவில் வைக்கணும், பூஜை ரூம்லேயோ பீரோலையோ. இத்தனை வரங்களும் கைகூடி வரும். அந்த யாகம் நடத்துறதுக்கு உங்களால் சக்திக்குண்டான நிதி தான் சொல்லுவாங்க, பயந்துடாதீங்க. அந்த நிதியை அனுப்பி அந்த பூஜை பண்ணி அந்த பிரசாதத்தை வாங்குங்க. அன்பு தாய்மார்களே, திருமணத்துக்காக இருக்கிறவங்க வரக்கூடிய மாசி பௌர்ணமியில் அறுபத்தி நாலு கலச பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். இன்னும் நான்கு மாதங்கள் உங்கள் வீட்டில் சுபம். தென்மேற்கு வடகிழக்கு திசையில் நல்ல பாரம்பரியம் நல்ல பதவி உள்ள இடத்துல சுபம் ஏற்பாடாகும். அம்மா, அந்த அறுபத்தி நாலு கலச பூஜை சொல்கிறீங்க, மாசி பௌர்ணமி மாசி மகம் நீங்கள் அருள் பெற்ற நாள் அன்றைய தினம் பண்ணுறாங்க. நாங்கள் வெளியூரில் இருக்கிறோமே தாயே, என் பேரனுக்கு கல்யாணம் நடக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணுன்றவங்க. நாங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம் தாயே, இன்னும் யாருக்குமே கல்யாணம் நடக்கலை. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வயசு நெருங்கிடுத்து மூத்தவனுக்கு. இன்னி வரிசையாக அறு அஞ்சாறு டிக்கெட் இருக்குது கல்யாணத்துக்கு. ஏதாவது ஒருத்தர் அந்த யாகத்தை செய்யும் பொழுது அந்த குடும்பத்தில் சுபம். அந்த அறுபத்தி நாலு கலச பூஜை அந்த மாசி பௌர்ணமியில் பண்ணணும். அதுக்கு வேண்டிய நிதி பீடத்துக்கு அந்த ராஜராஜேஸ்வரி அறக்கட்டளை பேரில் அம்மாவண்ட தொலைபேசியில் கேட்டு அந்த எஸ்எம்எஸ் அக்கௌண்ட் நம்பரை கேட்டு வாங்கி அதை பண்ணுங்க. இந்த அம்பாளுடைய பீடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரிலிருந்து செஞ்சி திருவண்ணாமலை போகிறீங்களே அந்த ரோட்டில் அந்த ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு தினங்களில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. அருள்வாக்கு கேட்கலாம். அதே போல் வீட்டில் ரொம்ப நாளாக ஆரோக்கியம் ஆட்டி படைக்குதே என்று சொல்கிறவங்க பீடத்தில் அந்த செவ்வாய்க்கிழமையில் உங்களுடைய பழைய ஆடை எடுத்து வந்து அதுக்குன்னு ஒரு பரிகாரம், வாழைப்பூ பரிகாரம்னு செய்வாங்க. அந்த பரிகாரத்துக்கு என்ன நிதி ஆகுமோ அதை தொலைபேசியில் கேட்டு அதை ஒரு நேரில் வந்து அந்த பரிகாரம் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கிற உடம்பு பிணி வியாதி வைக்கன்னு சொல்கிறீங்களே இதெல்லாம் விலகிடும் நிரந்தரமாக. அதுவும் வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் செய்யணும். அதே போல் இந்த யாகம், இந்த பூஜைகள் இதை எல்லாத்தையும் நீங்கள் தொலைபேசியில் கீழே ஸ்க்ரோல் போயின்றிருக்கே அவசியம் பார்த்து செய்யுங்க. தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். பொதுவாக அம்பாளை பார்க்க வரும்பொழுது நீங்கள் உள்ளூரில் இருக்கிற அம்பாளை பார்க்க போகிறீங்கனாக்க ஒரு அஞ்சாறு கட்டி வெள்ளை கட்டிகள், வெல்லம் சக்கரை பொங்கல் பண்ணுறோமே அந்த வெல்லத்தை எடுத்து போய் வீட்டில் இருந்து எடுத்துன்னு போய் உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் கொடுங்க. அதுவும் அம்பாள் பீடமாக, அம்பாள் கோவிலாக, அம்பாள் மூலவராக இருக்கிற இடத்துக்கு. அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிதி நிலைமை பெருக ஆரம்பித்துவிடும். உங்களை விட்டு கடன் தொல்லை நிவர்த்தியாகும்.
அன்பு தாய்மார்களே, சுக்கிரன் உச்சமான இருக்கும் தருணம் இப்பொழுது. திருவரங்கத்தானை சென்று தரிசனம் செய்யுங்கள். இந்த நூறு நாட்கள் ஓடிடுத்து, இன்னும் பத் பன்னெண்டு நாள் ஓடிடுத்து, நூறு நாளில் இன்னும் ஒரு எண்பது நாள் தான் இருக்குது. அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நல்லது. சுக்கிரன் உச்சமாக இருக்கும்பொழுது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தரிசனம் செய்யும் பொழுது அனந்த கோடி ஐஸ்வர்யத்தை தருவான். இந்த பிறவியில் எடுத்த ஜென்மாவுக்கு வேண்டிய அத்தனை அனுகிரகத்தையும் தருவான். அழியாத செல்வங்களை அனுகிரகம் பண்ணுவான். வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்தும் சரி செய்வான். சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது ரங்கனை பார்க்கணும். வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குது, உங்க கூட வாழ மாட்டேன்னு போய் உட்காந்துருப்பா. அப்போ அப்படி அந்த அம்மா எதிர்பார்ப்பாங்க, அந்த மனுஷன் என் கூட வாழலையேன்னு நினைப்பா. அந்த சுக்கிரனுடைய உச்சமாக இருக்கும் பொழுது அரவர திருவரங்கத்தானை ரங்கநாதரை தரிசனம் செய்யும் பொழுது அந்த பிளவுகள்லாம் நீங்கி குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி அந்யோன்யம், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே உண்டாகும். இது சான்றோர்களுடைய வாக்கு. அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது அரங்கனை பார்க்கணும். கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அப்படி இருப்பாங்க அந்தப்பா. இல்லைங்கப்பா நாங்கள்லாம் கரெக்டாக தான் இருக்கிறோம், அவர் தான் அப்படி பார்த்துட்டே போவார் அப்படின்னுவாங்க. அந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். அன்பு தாய்மார்களே, அதாவது நீங்கள் என்னை சந்திக்க வரும்போதெல்லாம் குழந்தைகளை அழைச்சின்னு வாங்க. ஒரு தேன் பாட்டிலும் ஒரு பெ வேப்பிலை கொத்து எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்து அவர்களுடைய நாக்கில் அந்த தேன் நினைத்து அந்த வேப்பிலை காம்பால் நாக்கில் ஓம் எழுதுவேன். அதில் படிப்பில் வெற்றி வாகை சூடுவார்கள், அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள், ஞாபக சக்தி உண்டாகும். இந்த ஒரு நாலு மாதத்தில் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. சில பேருக்கெல்லாம் இன்னும் ரெண்டு மாதம் கழிஞ்சாலே பெரிய எக்ஸாம்லாம் ஆரம்பமாகுது பெரிய பசங்களுக்கு. ஒரு நாளைக்கு பீடத்துக்கு போயிட்டு வந்துடலாம் வாப்பா அப்படின்னு அம்மாவுக்கு மலர் மாலைகளும் தாம்பூல திரவியங்களும் இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு கல்வி உபகரண பொருட்களையும் எடுத்து வந்து கொடுத்துட்டு அந்த நாக்கில் அந்த ஓம் எழுதி அதிக மதிப்பெண்கள் பெறுறது தான் இப்போ சேலஞ்சு. பாஸ் பண்ணுறதெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லோரும் பாஸ் பண்ணிடுறாங்க. நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் அடுத்த உயர் படிப்புக்கு போகிறதுக்கு. வெற்றி வாகை சூடுவார்கள், ஞாபக சக்தி உண்டாகும் குழந்தைகளுக்கு. பெருமாளை நிர்மால்ய தரிசனத்தில் தரிசனம் செய்யுங்கள். வியாழக்கிழமையில் ஒவ்வொரு ஊர்லேயும் பெருமாள் கோவில் இருக்கும். வியாழக்கிழமைக்கு அவர் நிர்மால்யமாக சாதாரண வஸ்திரத்தோடு ஒரே ஒரு மாலையோட அந்த திருநாமத்தோடு இருப்பார், கண் திறந்து இருப்பார் அன்னைய தினம் மட்டும்.
அந்த திரு வியாழக்கிழமை அன்னைக்கு பெருமாளை பார்த்துட்டு வரும்பொழுது என்னை பின்தொடர்ந்து வருகிறதம்பா பிரச்சனைகள், தான் வீட்டிலேயே இருந்தால் கூட தேடி வருது வீட்டுக்கு பிரச்சனைகள். ரெண்டு விதமான பிரச்சனை. ஒன்று போராமை பொச்சிருப்பு திருஷ்டியினால் பிரச்சனை, ரெண்டாவது பணம் பிரச்சனை. அது ரெண்டாவது சொல்கிறீங்களே அதுதாம்மா ஆட்டி படைக்குது. அந்த வியாழக்கிழமைக்கு ஒரு பெருமாளை போய் ஒரு வலம் வந்துட்டு வாங்க, இந்த பொருளாதார கஷ்டமும் நிவர்த்தியாகும். அந்த அக்கம் பக்கம் விரோதம், ஜாதகத்தில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் சரியாயிடும். அன்பு தாய்மார்களே, மேற்க பார்த்த பெருமாளையும் மேற்கு முகம் பார்த்த கிருஷ்ணனையும் போய் தரிசனம் செய்யுங்கள். செல்வம் உங்களை திரும்பி வந்து சேர்ந்துவிடும். எல்லா விதமான செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். உடுப்பியில் இருக்கிறார், அழகாக மேற்க பார்த்து அழகாக ஜம்முன்னு ஜன்னல் வழியாக அப்படி பார்க்கலாம் அவரை. என்ன சில பாடல் பெற்ற ஸ்தலங்கள்லாம் இருக்குது மேற்கு முகம் பார்த்து பெருமாள். அதை பெரியோர்களை சான்றோர்களை விசாரித்து அந்த மேற்க பார்த்து இருக்கக்கூடிய பெருமாளையும் மேற்க பார்த்த கிருஷ்ணனையும் தரிசனம் செய்யும் பொழுது அது சீக்கிரத்தில் உத்தியோகம், அது சீக்கிரத்தில் தொழில் வளர்ச்சி, வாழ்க்கை, மழலை செல்வம், இதெல்லாம் அதி சீக்கிரத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். நீண்ட நாள் வாழ்க்கை அமையவில்லையே என்கின்றவர்களுக்கு நீண்ட நாள் சொல்கிறீங்களே அது நிவர்த்தியாகி அதி சீக்கிரத்தில் இந்த சித்திரை வைகாசிலேயே முகூர்த்தம் முடிஞ்சிடும். வாரிசு பாக்கியத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களே, இந்த புது கல்வி ஆண்டு துவங்கும் போது மழலை செல்வம் உண்டாகி இருக்கும், கர்ப்பமாக இருப்பாங்க. யாரை பார்க்கணும்? மேற்க பார்த்த பெருமாளையும் மேற்க பார்த்த கிருஷ்ணரையும் தரிசனம் பண்ணணும். பொதுவாக ஒரு ஏதாவது ஒரு ஆலயத்தில் மண் அகல் வாங்கி அந்த மண் அகலில் எண்ணெயை நிரப்பி திரி போட்டு எரியணும். அது ஒரு அரை மணி நேரமாவது அந்த தீபம் எரிஞ்சுட்டே இருக்கணும். காரணம் என்னென்னா, ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்த்தனே குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கிதே ஜன்ம பத்திரிக்கா. நாம் எடுத்திருக்கிற ஜென்மா, அந்த ஜென்மாவை, அதை சுகிருதத்தை, அந்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக வந்தாச்சு. அதன்படி தான் விதி நடக்குதுன்னு சொல்லிட்டாங்க. வர்த்தனை குலசம்பதாம், அவங்களுடைய பெரியவர்கள் செய்த பூஜா பலனை பொறுத்து இருக்க அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், அதையும் சொல்லிட்டாங்க. பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்திருக்கிற நல்வினை தீவினையும் சேர்த்து சொல்லிட்டாங்க. இத்தனையும் சரியாக வர்றதுக்கு அந்த சில மணித்துளிகள், ஒரு அரை மணி நேரம், ஒரு நாழிகை நாற்பது நிமிடங்கள் அந்த விளக்கு எரிஞ்சுன்னு இருக்கணும். அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஒரு நவக்கிரக சந்நிதியில் கூட போடுங்க. பிள்ளையார் கோயிலில் கோயில் சுற்றுற இடத்துல விளக்கேற்றுற இடம் இருக்கும், அங்கே போட்டு வாங்க.
அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி அம்சம் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டங்கள், பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட நேரங்கள், இதெல்லாம் நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே, அதே போல் ஆலயங்களில் வளர்பிறையாக பார்த்து அரிசி மாவு கோலம் போட பழகுங்கள். மகிழ்ச்சி நிலவும் வீட்டில், தனம் நிரம்பும். இப்போ கூட தாய்மார்கள் வளர்பிறையில் பேக் எடுத்துன்னு போவாங்க. அதில் ஒன்று என்ன இருக்கும்னா அரிசி மாவு இருக்கும், நெய் திரி வத்திப்பட்டி இது இருக்கும். முக்கியமாக பர்ஸில் பதினோரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா, இருபத்தோரு ரூபா எதா சக்தி எடுத்துன்னு போய் தட்டில் போட்டுட்டு போகும்போதே வாசலில் கோலம் போட்டுனே போவாங்க அம்மா மாருங்க. அப்படிப்பட்ட தாய்மார்களுக்கு, இனிமேல் போட போகிறவங்களுக்கு மகிழ்ச்சி, தனம் நிரம்பும் வீட்டில். வளர்பிறையில் ஆண்டவன் சன்னிதானத்தில் மா அரிசி மாவு கோலம் போடணும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்துவிடும். வீட்டில் சாந்தி உண்டாகும். சுவாமி சன்னிதானத்தில் அரிசி மாவில் கோலம் போடும்போது வீட்டில் சாந்தியே இல்லைப்பா, நிம்மதியே இல்லைப்பா அப்படின்னுவாங்க. அந்த நிம்மதி, சாந்தி இதெல்லாம் உண்டாகும். பாவங்கள் நிவர்த்தியாகும். முன்னோர்களுடைய ஒரு குறைபாடுகள்லாம் நிவர்த்தியாகிறது. அது சீக்கிரத்தில் ஒரு இருப்பிடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த இருப்பிடம் கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, வீட்டில் ரொம்ப முக்கியமான வேலை ஆவணம் தாயே, கிடுகிடுன்னு போக படி எட்டு ஐம்பது பெருமாள் கோயில் மூடுற நேரம் கரெக்டாக பட்டாச்சாரியார் மணி அடித்து பால் நைவேத்தியம் பண்ண போகிற நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னே ஓடி போய் அவர் கையில் ஒரு மாலையை கொடுங்க, அதை பெருமாளுக்கு போட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இரவு பால் நைவேத்தியம்லாம் பண்ணட்டும். அந்த இரவு நடசாத்திரத்துக்கு முன்னாடி சில நாழிகை இருக்கும் பொழுது, ஒரு ஏழு மணி எட்டு மணி இருக்கும்போதே உங்கள் கையால் ஒரு இரவு அந்த மாலை பெருமாள் தரித்து கொண்டிருக்க வேண்டும், அணிந்திருக்க வேண்டும். அப்படி அணிந்திருந்தால் உங்களுடைய இருப்பிடம் பொற்காலமாகிவிடும். அப்பா பொற்காலம் வருதாப்பா, ஒரு மாலை இரநூறுரூவா. அந்த காலத்தில் நாற்பது ரூபா கொடுத்தா ஒரு மாலை கிடச்சிது. இப்போ இரநூறுரூவா ஒரு மாலை. தாய் பெருமாளுக்கு தானே போடணும், நிறைய பெருமாளுக்கு பண்ணுற. அந்த நட சாத்திரத்துக்கு முன்னாடி மாலை போடணுன்றீங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி போட்டுடுறோம்மா. போயிட்டு அந்த போகும்போதே ஒரு ஐம்பத்தோரு ரூபா ஒரு தட்டில் போட்டு சடாரி ஆசீர்வாதத்தை வாங்கிடுவாங்க மாலையை போட்டுட்டு. குடும்பத்தில், இருப்பிடத்தில், உங்கள் ஜாதகத்தில் பொற்காலம் மலரும். அந்த குபேர சம்பத்துன்னு சொல்கிறாங்களே என்னவோ, அந்த குபேர சம்பத்து உங்களுக்கு வந்து சேரும் உங்கள் வாழ்க்கையில். அன்பு தாய்மார்களே, வாழ்க்கையில் நாம் எடுத்த பிறவியில் சகஸ்ர தீப தரிசனத்தோடு பெருமாளை பார்க்கணும். தினம் நடக்குது திருவேங்கடத்தானுடைய சன்னிதானத்தில் சாயந்தரம், குருவாயூரில் நடக்கிறது.
இந்த மாதிரி முக்கியமான ஸ்தலங்கள்லாம் சகஸ்திர தீபத்தோட பெருமாளோ பரமேஸ்வரன் உமா மகேஸ்வரனோட பூதேவி ஸ்ரீதேவியோட பெருமாளோ இந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா வலம் வருவார் யானை பேரில் அழகாக குருவாயூரில் சகஸ்திர தீபம் அழகாக எரியும் உள்ளார சுற்றி பிராகாரத்தில். அந்த சகஸ்திர தீப தரிசனத்தை ஒரு வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்த்து விடுங்கள். வரமகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். வீட்டில் நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கும். ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணணுமா, ஒரு சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகங்கள் நடக்க வேண்டுமா, வீட்டில் எஜமானன் அப்படி இருக்கிறாரேம்மா அப்படின்றீங்களே, அந்த சகஸ்திர தீப தரிசனம் பண்ணுங்க அப்படின்னுவார். நல்லா கம்பீரமாக கனைத்து பேசுவார். அந்த தெம்பு தைரியத்தை கொடுத்துடுவார் பெருமாள். அவர் ஈடுபடுற காரியம் நடக்கலைன்றதுனால தான் இப்படி இருக்கிறார். அதனால் அந்த சகஸ்திர தீப தரிசனம் பண்ணாலே குடும்ப தலைவியோ குடும்ப உறுப்பினர்களோ பண்ணுங்க. எஜமானனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த விரய காலம் நீங்கும், அந்த ஐஸ்வர்யம் வர ஆரம்பித்து விடும். வீட்டில் மா ரொம்ப நாளாக சுற்றி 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 கடன் சுற்றி சுற்றி வீட்டில் இந்த ரூம்லேருந்து அந்த ரூம் வரத்துக்குள்ளே சண்டை நடக்குது. ஒரே ஒரு டம்ளர் தண்ணிக்கு வீட்டில் காலையில் சண்டை தாயே. இந்த மாதிரி ஒரு வீட்டிலையே நீ இருக்க பிடிக்கல தாயே, வெளியே போயிடலாமான்னு இருக்குது. இந்தா நீ வச்சுக்கோ குடும்பத்தை, நான் போகிறேன். அந்த அம்மா உடனே அவர் சொல்லுவார், இல்லை இல்லை நீ எல்லாமே பார்த்துக்கோ நான் போகிறேன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அந்த வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குன்னா வளர்பிறையில் அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் ஒரு முறை அந்த பசுவும் கன்றும் அழைச்சின்னு வர சொல்லி அந்த வெல்லம் அரிசி பழங்கள் கொடு பசுவுக்கு. அந்த பசுவை ஓட்டி வரவனுக்கு அந்த காலத்தில் ஐம்பத்தோரு ரூபா நூற்றி ஒரு ரூபா கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஆயிரத்தி ஒரு ரூபா ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு மாடு வரணுன்னா இன்னும் மெட்ராஸ் எல்லாம் போனால் எப்படி இருக்கும்? கிராமங்களில் அதெல்லாம் ஒரு நிர்பந்தம் இல்லை. அண்ணா இந்த மாதிரி ஏழுமலை என் வீட்டுக்கு மாட்டை இட்டுன்னு வந்து கொஞ்சம் வாசலில் காட்டிட்டு வரேன்னா தாராளமாக வராக்கா அப்படின்னு வந்து காட்டுவாங்க. வாசலில் நின்று அந்த பழம் பூ கொடுத்து அவருக்கு ஒரு தாம்பூலம், யதா சக்தி உங்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. அவர் மாட்டை ஓட்டி வர்றவங்களுக்கு அந்த மாடுனுடைய பார்வை அந்த வீட்டு வாயற்படி பார்வை அப்படி பார்க்கும். அப்படி பார்த்துட்டு இப்போ சொன்ன பாருங்க, வீட்டில் நடக்கிற அத்தனை போராட்டங்கள், யுத்தங்கள், பிரளயங்கள் அப்படி தான் சொல்லணும். எல்லா வசதியும் இருக்கும், இப்படி திரும்பி பார்க்காதவே போவார் அவர். ஆற்ற வேண்டிய கடமைகளை தடையாகவே இருப்பார் குடும்பத் தலைவனை. எவ்வளோ பாடுபடுவார் குடும்பத் தலைவன். ஆனால் பசங்களுக்கோ வீட்டுக்கோ சரியாக போய் சேர மாட்டேங்குது பாடுபட்டதனுடைய பலன்கள்.
அந்த பசுவும் கன்றும் வந்து தலைவாயற்படியை தரிசித்தாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சிரமங்களும் அகன்று அந்த எஜமானுடைய சம்பா சம்பாத்தியத்துக்கு அங்கீகாரம், அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய எதிர்காலம் நல்ல ஒரு பொசிஷனில் வந்துட்டாங்கப்பா பசங்க இந்த வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை சாதித்து காட்டிடுவீங்க. அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். உங்களுடைய பூஜை அறையில் ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்சமணி மாலை, துளசி மணி மாலை ஏதாவது ஒன்று சுவாமி படத்தில் அலங்கரித்திருக்கட்டும். அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். மறுபடியும் சொல்லுங்க தாயே, இருபது ரூபா ஒரு துளசி மணி மாலை, இரநூறு ரூபா ஒரு ருத்ராட்ச மாலை கிடச்சிடும். ஸ்படிகமணி மாலை ஆயிரம் ரூபாய்க்கு போயிடும் இப்போ இருக்கிற விலைவாசி. ஒரிஜினல் ஸ்படிகம் கிடைக்கணும், அதுவும் கையில் தொட்டாலே ஐஸ் மாதிரி இருக்கும் ஸ்படிகம். அதுதான் ஏதாவது ஒன்று அந்த பூஜை அறையில் சுவாமி படத்தில் இருக்கட்டும். அந்த ஸ்படிகமணி மாலையோ ருத்ராட்ச மாலையோ அல்லது துளசி மணி மாலை, அழகாக ஐயப்பன் கோயிலுக்கு போடுறாங்களே அந்த துளசி மணி மாலை அழகாக சுவாமி படத்தை அலங்கரித்திருக்கட்டும். அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அந்த வீடு குபேர சம்பத்தோடு இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்க வருமானம் பெருகி வரும். இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சக்தி. எதுக்கு? ஸ்படிகத்துக்கு, ருத்ராட்சத்துக்கு, துளசி மணிக்கு. மகாலட்சுமி வாசம் செய்து கொண்டிருக்காளா அந்த அருள் பிரசாதத்தில். அது நம்ம வீட்டில் இருக்கும்போது மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்து கொண்டே இருப்பாளாம். நம்ம நினச்சிக்கினே இருப்போம், காய் அரிஞ்சிக்கினே, எப்படியாவது இந்த வாட்டி இந்த பாப்பாவுக்கு பெரிய வேலை கிடச்சிடணும், எப்படியாவது பாப்பாவுக்கு ஒரு நல்ல இடத்துல வாழ்க்கை அமைஞ்சிடணும், பையனுக்கு பெரிய வேலை கிடச்சிடணும். அவர் ஒரு ஆர்டர் வேணும்னு ஆறு மாதமாக தெரிகிறார், ஆஃபீஸை சுற்றி சுற்றி வருது ஃபைலு, அந்த ஃபைல் கையெழுத்து இந்த மாதமாவது ஆயிடணும். எல்லாம் இருக்குமா, நிம்மதி இல்லை, ஆரோக்கியம் பிரச்சனையாக இருக்குன்றாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் ஆரோக்கிய பிரச்சனை நிவர்த்தி ஆகிடும். நினைத்த வரங்கள் அனைத்தும் கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, இந்த தை மாசி பங்குனி சித்திரை இந்த மாதங்களில் மிக முக்கியமாக இந்த பூமி மாதா பூதேவி வந்து நேராக வந்து புண்ணிய நதியில் ஸ்நானம் பண்ணி பெருமாளை பார்க்கக்கூடிய தரிசனம் பண்ணிட்டு போவாளாம் பூதேவி. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இந்த தை மாசி பங்குனி சித்திரை. ஏதாவது ஒரு கா ஒரு காலகட்டத்தில் ஒரு நதியில் போயிட்டு ஒரு ஸ்நானம் நீங்களும் செய்யுங்க. அல்லது அந்த கோவிலுடைய க்ஷேத்திரத்துக்கு குளம் இருக்கும், பாடல் பெற்ற குளம், அல்லது சமுத்திர ஸ்நானம் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் உண்டாகிவிடும். நினைத்ததெல்லாம் நடத்தி தருவார் பெருமாள். நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக பார்த்தீங்க. இன்றைக்கி கதை சொல்லலையம்மான்னு கேட்பீங்க. நாளை தினம் கதையை சொல்கிறேன். நிகழ்ச்சி எல்லாரும் பாருங்கள். இதில் கொடுத்துருக்கிற பூஜா விதானமெல்லாம் சொன்ன பாருங்கள் பீடத்துக்கு, அதையெல்லாம் தொடர்பு கொண்டு செய்யுங்க.
அதாவது நீங்கள் ஒரு படி உயர்ந்தால் இங்கே நூறு குழந்தைகளுக்கு கல்வி பிச்சை கிடைக்கும். அந்த கல்விக்காக நீங்கள் செய்கிற தர்மம் அந்த கட்டடத்துக்கு போகும். பிள்ளைகள் வந்து வர்றாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க, படிக்கிறாங்க, போகிறாங்க. அதுக்கு ஒரு நிழல் வேணுமில்லை. அதை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ஆலயத்தை கட்டணும். கடந்த ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரு கூரை குடிசையிலே தான் இந்த கருவறை அம்மா இருந்தா. என்னன்னு போய் கேட்டாங்க அருள்வாக்கில், இந்த குழந்தைங்கள்லாம் கட்டடமாக கட்டி உள்ளார உட்காரட்டும், அப்புறம் நான் கட்டடத்தில் உட்கார்றேன்னு. கிட்டத்தட்ட அந்த கூரை குடிசை ஒரு ஏழு எட்டு இடங்கள் மாறி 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 இந்த மூணு ஏக்கரில் உட்காந்துருந்தா ராஜராஜேஸ்வரி. இப்போ ரெண்டு அடுக்கு கட்டி முடித்து குழந்தைகள் உள்ளார போய் படிக்க ஆரம்பித்த உடனே இப்போ தான் கருவறையில் போய் உட்காந்துருக்கிறேன். இன்னும் விமானம் ரைஸ் மில் குடோன் மாதிரி இருக்க கோபுரம் இல்லையான்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு கட்டுறதுக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்கன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் எல்லாரும் இந்த ஒரு அறப்பணியும் செய்யணும், அதே சமயத்தில் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் பெற வேண்டும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுபமஸ்து.